தமிழக Kabaddi வீரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொன்னால் Pro Kabaddi லீக் தான். இந்திய அளவில் நடக்கிற இந்த லீக்குக்கு நிறைய tamil பிளேயர்கள் நிறைய டீமில் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. 2025இல் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஜெயித்தாங்க, அடுத்த ரெண்டு மேட்ச்சில் தோற்றுட்டாங்க. இதுக்கிடையில் ஒரு சின்ன சலசலப்பு. அர்ஜுனும் பவன் சராவத்தும் tamil தலைவாசல் இருந்தது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரு நெருடல் இருந்துச்சு. என்னென்னா ரெண்டு பெரிய பிளேயர்ஸ் வந்து ஒரு டீமில் விளையாடுறப்ப முட்டல் முதல் இருக்கும்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்களுக்குள்ள முட்டலை, டீம் மேனேஜ்மெண்ட்டோட முட்டி பவன் சராவத் வந்து வெளியில் போயிட்டார். அவர் வெளியில் போன நேரமாக என்னவோ tamil தலைவாஸ் ரெண்டு மேட்ச்சில் சூப்பராக விளையாண்டு நல்ல வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. நேற்று நடந்த போட்டி பெங்களூருக்கும் tamil தலைவாஸுக்கும் நடந்தது. ஸோ பெங்களூரை வந்து ஒரு ஒரு இடத்துல டாமினேட் பண்ணாலும் tamil தலைவாஸோட அர்ஜுன் தேஸ்வால் வந்து குயிக்காக பாயிண்ட்ஸை நிறையா எடுத்து tamil தலைவாஸை ஜெயிக்க வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். tamil தலைவாஸை பொறுத்தவரையில் ரைட்லேயும் சரி டேக்கிள்லேயும் சரி செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ ஒரு பிளானடு ஒரு கேமாக தான் இருந்துச்சு. பெங்களூர் புல்ஸ் வந்து நல்லாவே விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நேற்று மேட்ச்சில் அவங்களுக்கு லக் இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ ஓவரால் tamil தலைவாஸும் அர்ஜுனோட கேப்டன்சியில் tamil தலைவாஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல வின் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். நன்றி.